இப்படி சல்லி சல்லியான்னு உருக்கி புட்டிங்களேயா. இப்படி வந்து இங்கிலாந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு இங்கிலாந்தோட பேட்டிங்கை நம்ம இந்தியன் பவுலர்ஸு சும்மா நொறுக்கி தள்ளிட்டாங்க. இன்னைக்கு மேட்ச்சில் நம்ம இந்தியா ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி 356 ரன்னு வந்து எடுத்தோம். இதை வந்து பார்த்தவொடனே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்பா இது ஒரு பெரிய டார்கெட் தான், இருந்தாலும் இங்கிலாந்தை தப்பு கணக்கு போட முடியாதுப்பா, இவங்க பாட்டுக்கு பேஸ்பால் மோடில் விளாண்டுருவாங்க, அதனால் ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல பிலிப் சால்ட்டும் பென் டக்கெட்டும் நல்லா தாங்க ஆரம்பித்தாங்க. 6 ஓவர் வரைக்கும் விக்கெட்டே போகல. 6 ஓவரில் 60 ரன் வந்து எடுத்துட்டாங்க. இதை வந்து பார்த்தவொடனே இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தாங்க அர்ஷ்தீப் சிங் வந்தார். நான் T20 தான்மா ஃபஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுப்பேன், ஓடிஐயில் விக்கெட் எடுக்க எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஆனால் கரெக்டான நேரத்தில் விக்கெட் எடுத்துருவேன் அப்படின்னு மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த பென் டக்கெட்டை வந்து தூக்கிட்டாரு. அவரோட விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாமல் அர்ஷ்தீப் சிங்கு அவரோட அடுத்த ஓவரில் பிலிப் சால்ட்டே வந்து தூக்கி 2 விக்கெட் எடுத்து அசத்திட்டாருங்க. அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ் இருந்துக்கிட்டு, ஏன்பா என் பங்குக்கு நான் விக்கெட் எடுக்க வேணாமா அப்படின்னு பேண்டனோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேல் ரூட்டோட விக்கெட்டை வந்து தூக்கிட்டாருங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம 4 விக்கெட் எடுக்கிறதா பெரிய விஷயம், அதுக்கப்புறம் தான்ப்பா நமக்கு டேஞ்சரே இருக்குது, ஜோஸ் பட்லர் ஹாரி ப்ரூக்லாம் இருக்காங்க, இவங்களெல்லாம் யார் தூக்குவாங்க அப்படின்னு நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். அப்போ தான் ஹர்ஷித் ராணா வந்து டேஞ்சரெல்லாம் என் பக்கம் தள்ளி விடுங்க, அவங்களோட வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஹர்ஷித் ராணா மனுஷன் ஜோஸ் பட்லர் ஹாரி ப்ரூக்கு 2 இம்பார்ட்டன்ட் விக்கெட்டை எடுத்து அசத்திட்டாருங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஹர்திக் பாண்டியா, என்னய்யா நீங்கள் ஆளாளுக்கு நீங்களே விக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் விக்கெட் எடுத்துகிட்டு இருந்தா நான் என்ன பண்ணுறது, நானும் விக்கெட் எடுப்பேன்ல அப்படின்னு ஹர்திக் பாண்டியாவும் அவரோட பங்குக்கு மனுஷன் அவரும் 2 விக்கெட் எடுத்தாருங்க. இதனால இங்கிலாந்துனால ஒன்றுமே பண்ண முடியலங்க. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வேற நடையக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இந்த மேட்ச்சில் இங்கிலாந்து வந்து 214 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை நம்ம 142 ரன்னு வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டோங்க. இப்போ இந்த மேட்சை வின் பண்ணது மூலமாக இந்த சீரீஸை வின் பண்ணது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்தை வந்து ஒயிட் வாஷ் வந்து பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய வெற்றிங்க. ஏன்னா நம்ம அடுத்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாட போகிறோம். சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாடுறதுக்கு முன்னாடி நம்ம இங்கிலாந்தை வந்து ஒயிட் வாஷ் பண்ணி ஒரு மாசான வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ எப்படி இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தோமோ, சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை நம்ம இந்தியா கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஆனால் உண்மையிலே இங்கிலாந்தை நினச்சாலும் ரொம்ப பரிதாபமாக தாங்க இருக்குது. ஏன்னா ஓடிஐ வேர்ல்டு கப்லேயே திக்கி தடுமாறி தான் எப்படியாவது சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு குவாலிஃபை ஆயிடணும்னு சொல்லி சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு குவாலிஃபை ஆனாங்க. அதுக்கப்புறமாவது ஓடிஐ ஃபார்மேட்டில் கொஞ்சமாவது அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இன்னும் அதே மாதிரி தாங்க இருக்காங்க. இதே மாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் விளாண்டாங்க ரொம்ப கஷ்டமாக போயிடும். சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையாவது அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.